வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் வழக்கத்தை விட 40 நாட்கள் தாமதமாக உறைபனி கொட்டத் தொடங்கியுள்ளதால் தாவரவியல் பூங்கா, படகு இல்லம் போன்ற இடங்களில் பனி கொட்டி வெண்மையாக காட்சியளிக்கிறது. தலைக்குந்தா பகுதியில் 1 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகியுள்ளதால் உறைபனியை பார்க்க சுற்றுலா பயணிகள் குவிந்து குதூகலமடைந்தாலும் உள்ளூர் மக்கள் கடும் குளிரால் அவதிப்படுகின்றனர். அரியலூர் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற அஞ்சலக ஊழியர் ஜெனிஃபர் டாடா ஏஸ் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இவருக்கு இன்னும் 2 தினங்களில் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற இருந்த நிலையில் ஜெனிஃபர் இன்று காலை வழக்கம்போல் தனது வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தபோது இச்சம்பவம் நடந்து அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி 3 நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக ஜோர்டான், எத்தியோப்பியா மற்றும் ஓமன் ஆகிய நாடுகளுக்கு இன்று காலை டில்லியிலிருந்து புறப்பட்டுச் சென்றார். முதலில் அவர் ஜோர்டான் மன்னரை சந்தித்து ஆலோசனை நடத்த இருக்கிறார். பின்னர் அவர் டிசம்பர் 16ஆம் தேதி எத்தியோப்பியாவிற்கு செல்கிறார். டிசம்பர் 17ஆம் தேதி ஓமன் நாட்டிற்கு பிரதமர் மோடி செல்கிறார். இந்த நாடுகள் இந்தியாவின் நெருங்கிய கூட்டாளிகள் என்றும் உறவை வலுப்படுத்தவே இந்த பயணம் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள போண்டி கடற்கரையில் யூதர்கள் நிகழ்ச்சியின் போது தந்தை மகன் என இருவர் கண்மூடித்தனமாக நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 15 பேர் உயிரிழந்த சம்பவம் ஆஸ்திரேலியாவை உலுக்கியுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்களில் ஒருவரிடமிருந்து துணிச்சலாகச் செயல்பட்டு துப்பாக்கியை பிடுங்கிய அகமது அல்லுக்கு 2 இடங்களில் குண்டு காயம் ஏற்பட்ட போதும் அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. அவர் காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அந்நாட்டு செய்திச் சேனலுக்கு அளித்த பேட்டியில் கூறியது என்னவென்றால், மேற்கத்திய நாடுகளிடமிருந்து உறுதியான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் கிடைத்தால் நேட்டோவில் இணையும் முயற்சியை கைவிடத் தயார் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் உறுதியான ஆதரவு எதிர்கால ரஷ்ய தாக்குதலை தடுக்கும் என்று அவர் நம்புவதாக கூறியுள்ளார். அதே சமயம் எந்த பிராந்தியத்தையும் ரஷ்யாவிடம் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார்.
Всередині країни сильні позиції в розмові.
நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.